ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். This video sponsored by Genreview online company. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சுவையான எத்தனை நாள் வச்சுருந்தாலும் கெடாமல் இருக்கிற மாதிரி ஒரு லெமன் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இனிய வணக்கம். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கிற எலுமிச்சை ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஏழு லெமனை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கட் பண்ண எலுமிச்சை துண்டுகள் எல்லாம் ஒரு பீங்கான் பாத்திரத்துலேயோ இல்லை கண்ணாடி பாத்திரத்துலேயோ போட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம உலோக பாத்திரங்களை யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா லெமன் வந்து உலோகங்களை அரிச்சிரும். அதுக்கப்புறமா இந்த லெமனில் வந்துட்டு நம்ம தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாகவே போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டதுக்கப்புறம் லெமன் வந்து இதே மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. ஊறுகாய் பண்ணுறதுனால கல்லுப்பு கொஞ்சம் தாராளமாகவே இருக்கட்டும். இப்போ இதை வந்து நம்ம சின்ன மூடி போட்டு மூடி வைக்கலாம். மூடும்போது ஃபுல்லாகவே மூடாமல் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி மூடி வச்சுக்கோங்க. இந்த லெமன் வந்து அஞ்சு நாள் அப்படியே ஊறட்டும். இடையில இடையில மட்டும் அந்த லெமனை வந்து எடுத்து குலுக்கி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நாள் ஆயாச்சு. இப்போ நம்ம ஊறுகாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயை வச்சு கடாய் சூடானதும் நூறு மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச லெமனையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லெமனை போட்டதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாமே மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கல்லுப்பு அதிகமாக சேர்த்துருக்கிறனால இந்த காரத்துக்கு அந்த உப்பு வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணிக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் கடுகையும் எடுத்து லைட்டாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பொடியை வந்து இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணுறதுனால ஊறுகாயோட மணமும் சுவையும் ரொம்பவே அதிகரிக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஊறுகாய் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கண்ணாடி பாட்டிலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத மணமும் சுவையும் மிக்க ஒரு நல்ல ஒரு எலுமிச்சை ஊறுகாய் எவ்வளோ ஈஸியாக வினிகரும் கூட ஆட் பண்ணாமல் எவ்வளோ ஈஸியாக தயார் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஏழு எலுமிச்சை பழத்தை வச்சு ஒரு மீடியம் சைஸ் பாட்டில் அளவுக்கு நம்ம லெமன் பிக்கில் நம்ம ஈஸியாக தயார் பண்ணிட்டோம். இதில் நம்ம வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் வினிகரும் எதுவுமே நம்ம ஆட் பண்ணிக்கல. கல்லுப்பு, எலுமிச்சை பழம் இது ரெண்டுமே வீட்டுக்கு ஒரு நல்ல ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது. அதனால் நம்ம வீட்டில் ஊறுகாய் இருக்கிறது எப்போவுமே நல்லது. இந்த ஒரு அருமையான வீடியோவோட ஒரு அருமையான குரலையும் பார்ப்போம்.